திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவோம் என்று ஒன்று ரெண்டு பேர் புறப்பட்டிருக்கிறார்கள். புறப்பட்டவர்கள் போற இடம் புல் முளைத்து போயிற்று என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. மூட்டைப்பூச்சியை ரசிக்குவதைப் போல ரசிக்குவேன் என்று சொன்ன ஆச்சாரியாரையே தூக்கி எறிந்து அவர் பெரியாரிடம் வந்து பார்த்து பேசிவிட்டு நான் காமராஜர் ஆதரிக்க போறேன்னு சொல்லி காமராஜருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். ஆகவே அந்த துணிச்சல் அவருக்கு உண்டு. அவருடைய வழிவந்த நீங்கள் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அபாய கட்டம், பணத்தால், விளம்பரத்தால், கலை உலக விளம்பரத்தால் தமிழக அரசியலை கைப்பற்றிக் கொள்ளலாம் என்று நினைத்தால், வாழ்க்கையில் அறுபத்தி ஓர் ஆண்டுகள் பொது வாழ்வுக்காக பயன்படுத்தியவன் நான். எனக்கு எண்பத்தி இரண்டாம் வயது நடக்கிறது. இருக்கிற எஞ்சிய காலத்திலும் இந்த திராவிட இயக்க கொள்கைகளை காப்பதற்கும் லட்சியங்களை பாதுகாப்பதற்கும் அறிவாசான் பெரியார், டி எம் நாயர் நடேசனார், பிட்டி தியாகராயர் வழியில், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் நாங்கள் ஒரு ச-, ஒரு சதவீத சமரசத்துக்கும் நாங்கள் இடம் கொடுத்ததில்லை.